அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களை வைத்திருக்கும் பெற்றோர்கள் செய்யக்கூடாதது என்னன்னு பார்க்க போகிறோம். நான் பொதுவாக பெண்களுடைய வளர்ப்பு முறையை பற்றி இங்கே பேச போகிறது கிடையாது. உங்களுடைய மகளையோ அல்லது தங்கையையோ அல்லது உறவினரையோ பொது இடங்களில் எங்கேயோ வேலைக்கு போகிற இடமா இருக்கலாம், இல்லை கல்லூரியோ பள்ளிக்கூடமோ போகிற இடத்தில் யாராவது ஒரு ஆண்மகன், ஒரு ஆண் அந்த பெண்ணை தொல்லை செய்தாலோ அல்லது அந்த பெண்ணை காதலிப்பதாக கூறிக்கொண்டு அந்த பெண்ணை அணுகும்போது அந்த பெண் உங்களிடம் ஒருவேளை அந்த ஆண்மகனை பற்றி ஏதாவது புகார் செய்தார் என்றால் நீங்கள் அந்த ஆணை அடிக்கக்கூடாது. நீங்கள் மிரட்டினால் ஒன்றும் அந்தளவுக்கு தவறு கிடையாது, பிழை எதுவும் கிடையாது. உங்களுடைய பெண்ணை அந்த ஆடவன் தொல்லை செய்யும் பொழுது நீங்கள் அவனை கூப்பிட்டு கண்டிச்சு வர்றது, இல்லை அவனுடைய பெற்றோர்களிடம் அழைத்து கூறுவது அந்த அளவுக்கு பிழை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் அந்த ஆண்மகனை நீங்கள் அடித்து விட்டீர்கள், நீங்கள் அவனை அடித்தது உங்களுடைய பெண்ணுக்கு தெரிந்தால் மீண்டும் அந்த ஆண் உங்களுடைய பெண்ணை திரும்ப மீண்டும் அந்த ஆண் உங்கள் பெண்ணிடம் அவனுடைய காதலை விடாப்படியாக வெளிப்படுத்தினான் என்றால் உங்கள் பெண் அவனை காதலிப்பதற்கு 90 விழுக்காடு வாய்ப்புகள் அதிகம். ஏனென்றால் பெண்களுடைய உளவியல் என்ன சொல்லுது அப்படின்னா, முதலில் அந்த பெண்ணுடைய மனம் ஒரு எச்சரிக்கையை உருவாக்கி கொள்ளும். அது உளவியல் தான். ஏனென்றால் ஒரு ஆண்மகன் முன்பின் அறியாதவனோ இல்லை யாராக இருந்தாலும் தன்னிடம் வந்து ஒரு காதலை சொல்லும் பொழுது முதலில் இந்த பெண்ணுக்கு அந்த ஆணை பிடிக்காமல் இருக்கலாம். அப்படி பிடிக்காமல் இருந்தால் தான் அந்த பொண்ணு அவளுடைய உறவினர்களுடையோ அல்லது தோழிகளிடமோ அல்லது பெற்றோரிடமோ அவனை பற்றி புகார் செய்வாள். அப்படி புகார் செய்யும் பொழுது நாம் தகுந்த முறையில் அந்த ஆடவனை கண்டித்து இந்த பெண்ணை அணுக இயலாதவாறு செய்து விட்டோம் என்றால் அந்த பெண்ணுக்கு அவன் மீது எந்த ஒரு ஈர்ப்பும் ஏற்படாது. ஆனால் அவனை அடித்து விட்டால் என்ன நடக்கும் என்றால், தன்னால் இவன் அடி வாங்கி விட்டான், இருந்தாலும் தன்னிடம் மீண்டும் வந்து அவனுடைய காதலை வெளிப்படுத்தினான் என்பது அந்த பெண்ணுக்கு தெரிஞ்ச என்ன ஆகும் அப்படின்னா, நமக்காக இவன் அடி வாங்கியிருக்கிறான், அதையும் பொருட்படுத்தாம நம்ம மேலே கொண்ட அன்புனால திரும்பவும் அவன் நம்மளை பின்தொடர்றான், நம்மளை விரும்புகிறான் அப்படின்னு அந்த பொண்ணு என்ன ஆகுன்னா, அந்த பொண்ணுடைய மனசில் அவன் மீதான ஈர்ப்பு அதிகமாகிவிடும். இது ஒரு அடிப்படையான உளவியல். இது பெரும்பாலான இடங்களில் இப்படி தான் நிறைய பெண்கள் ஆண்களிடம் சிக்கிக்கிடுவாங்க. தனக்காக அடியும் வாங்கியிருக்கிறான் ஒருத்தன், அப்போது அவனுக்கு தன்னை தாக்குவார்கள் என்ற அச்சம் இருந்தாலும் அதையும் மீறி இவன் நம்மளை விரும்புகிறான் அப்படிங்கிற ஒரு உணர்வு இவங்களுக்கு ஏற்பட்டு போயிடும். அப்படின்னாலும் இவன் நம்மளை வந்து அன்பாக பார்த்துக்கிடுவான், நம்ம மேலே உயிராக இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு பரிவு ஏற்பட்டு போயிடும். அவங்களுக்கு இரக்கம் ஏற்பட்டு போயிடும். சில இடங்களில் காதல் இரக்கத்தால் வர்றதும் உண்டு. அந்த இரக்கம் ஏற்பட்டு பரிவு ஏற்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அவனை பற்றிய நினைவுகள் அந்த பெண்ணுக்கு எழ தொடங்கிடும். பிற்காலத்தில் நம்மளே நினைச்சால் கூட அவனிடம் இருந்து இந்த பெண்ணை பிரிக்க முடியாது. இப்படி தான் நிறைய இடங்கள்ல இன்னைக்கு பெற்றோர்கள் பிழை செய்கிறாங்க. பெற்றோர்களோ உறவுகளோ இந்த பிழையை செஞ்சிடறாங்க. எனவே பெற்றோர்கள் தன்னுடைய பெண்ணிடம் யாராவது வந்து இப்படி நடந்துக்கிட்டால் முதல்ல அமைதியான முறையில் அவனை கண்டித்து மீண்டும் அந்த ஆடவன் உங்களுடைய பெண்ணை தொடர்பு கொள்ள முடியாத அளவிற்கு வாய்ப்பு இருந்தால் அதை ஏற்படுத்தி விடுங்கள். அப்படி செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் உங்களுடைய பெண் பிள்ளைகளை வந்து காப்பாற்ற முடியும். உங்களுடைய பெண் பிள்ளைகளை வந்து இது போன்ற உறவுகளிலிருந்து பிரிக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் தவறுதலாக நான் ஏற்கனவே சொன்னது போல் அவனை அடிக்கிறது இல்லை வன்முறையான வடிவத்தில் அவனை ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா, ஒன்று மீண்டும் உங்கள் பெண்ணை வந்து காதல் வயப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதான் 90 விழுக்காடுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதை விட இல்லாமல் மற்ற சிக்கல்களும் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது என்று கூறிக்கொண்டு காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.